அதாவதுங்க, இன்னைக்கு அவர் மட்டும்தான் ட்ரெண்டிங்ல பேசுவாரா? எங்களுக்கெல்லாம் ட்ரெண்டிங்லாம் தெரியாதா?
ஆ
சிறந்த நட்புக்கு உதாரணம் வேணா மஞ்சுமல் பாய்ஸா இருக்கலாங்க.
ஓ
சிறந்த நட்புக்கு உதாரணம் வேணா மஞ்சுமல் பாய்ஸா இருக்கலாம். என்னைக்குமே சிறந்த பண்புக்கு உதாரணம் அப்படின்னாக்கா எதற்குமே அஞ்சாத எங்க கேர்ள்ஸ் தாங்க. ஐலைனர் போடணும், லிப்ஸ்டிக் போடணும். ஆனா இதெல்லாம் எதுவுமே எங்க பிள்ளைங்க நாங்க பண்றதே இல்லைங்க. லைட்டா ஒரு ஐலைனர் போடணும், கொஞ்சமா காஜல் போடுறோம், லைட்டா ஒரு லிப்ஸ்டிக் போடுறோம், அவ்வளவுதான். இது உங்களுக்கு பொறுக்கலை.
இல்லை இல்லை எனக்கு எனக்கு என்ன பெரிய என்ன என்ன மறதி?
சும்மா வீட்டுல சந்தோஷம். தப்பா? தப்பு இல்லை. இல்லை, நானும் பாருங்க, என் வீட்டுக்காரர் என் கையால ஒரு ஆசையா ஒரு மீன் குழம்பு வச்சு கொடு தங்கோன்னு கேட்டான்னு சொல்லிட்டு நானும் மீன் குழம்பு வச்சேன்னு. அந்த அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சு எல்லாமே தாளிச்சு கிழிச்சு ஊற்றி கரைச்சி கரைச்சி ஊற்றி இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் பார்க்குறேன் மீனை போட மறந்துட்டேன்.
சரிம்மா.
அது என்னமோ பெரிய தேசிய குத்தம் மாதிரி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
குல தங்கங்களுக்கு எனது மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
ஆ ம்
அற்புதமான நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுதிட்டு இயலிசை நாடகம் வைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி பத்து பாட்டு பாடி பன்னிரு திருமுறைகள் இயற்றி பதினெண்டு கீழ்கணக்கு கொடுத்து இன்னா நாற்பது இணைவை நாற்பது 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 பாடலும் சமூகத்தை சீர்திருத்தி அறுபத்தி நான்கு கலைகளை வளர்த்து தொண்ணூத்தி ஆறு சில்லிங்கம் படுத்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்பது குரட்பாக்களை கொடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து பத்தாயிரம் கவிதைகள் முத்தாக அளித்த அந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என பாடு என்றேன் முத்தான தமிழுக்கு என முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
அருமை அருமைம்மா, அருமை அருமை அருமை.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
வெகு சிறப்பாக பேசுகிறேம்மா. உண்மையாகவே ஏலகிரி எக்ஸ்பிரஸ் அப்படியே ஸ்டார்ட் ஆகி போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் எவ்வளோ எவ்வளோ சிறப்பாக தெரியுமா அது?
என்னதுண்ணா?
அந்த ஸ்பீடு.
ஆ
எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, ஐயா வாங்க அம்மா வாங்க, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, அம்மா வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஏங்க தமிழுக்கு வணக்கம் சொல்லும் போது கூட எவ்வளவு சந்தோஷமா கைத்தட்டல் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும் அப்படின்னா எங்க விவேகானந்தர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தாங்க வைக்கணும்.
நாங்கள் போயிடுறோம், நீ இருந்து வச்சுட்டு வா.
ஏன் வச்சுட்டு வர என்ன இப்ப? ஆனா இந்த காலேஜ் உள்ளுக்குள்ள வந்தப்ப என் மொபைல்ல பாத்தீங்கன்னா டவரே கிடைக்கலண்ணே, சிக்னலே இல்லை, டவரே கிடைக்கல.
ஏன்? ஆ
இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டேன், இத்தனை சிட்டுக்குருவிகள் இங்க இருக்கிறனால தான் இங்க பக்கத்துல எங்கேயுமே டவரே இல்லை போல அப்படின்னு.
ஓ
என்ன பேச்சு பேசுறீங்க?
நல்லா நல்லா சூப்பராக பேசுகிறேம்மா. ஆனால் இது வந்து வந்தோன்னே டவர் கிடச்சிருமா. இது ஒரு பொந்தா குருவி.
அதாவதுங்க, இன்னைக்கு அவர் மட்டும்தான் ட்ரெண்டிங்ல பேசுவாரா? எங்களுக்கெல்லாம் ட்ரெண்டிங்லாம் தெரியாதா?
ஆ
சிறந்த நட்புக்கு உதாரணம் வேணா மஞ்சுமல் பாய்ஸா இருக்கலாங்க.
ஓ,
சிறந்த நட்புக்கு உதாரணம் வேணா மஞ்சுமல் பாய்ஸா இருக்கலாம். என்னைக்குமே சிறந்த பண்புக்கு உதாரணம் அப்படின்னாக்கா எதற்குமே அஞ்சாத எங்க கேர்ள்ஸ் தாங்க.
வா. ஆ
எவ்வளவு ஒரு அழகான ஒரு காலேஜ், எவ்வளவு அழகான ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. ஏ எப்பா என்னங்க உங்களுக்கு என் மேல அவ்வளோ ஒரு வைத்தறிச்சல்?
ஆ
சோடாபுட்டி என்ன பேச்சு வந்ததுலேருந்து இதுல நீங்க வேறு வீட்டில் தானே சந்தோஷம் இருக்கும், அப்பா அம்மா கூட தானே சந்தோஷம் இருக்கும்.
ஆ
இவ்வளவு தூரம் பேசுனீங்கல்ல, நீங்க நடுவர் தானே, என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கேன்.
எத்தனை வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க?
ஒரு அது ஒரு இருபத்தெட்டு நாட்டுக்கு போயிருக்கேன்.
இது வரைக்கும் எத்தனை மேடை பேசியிருப்பீங்க?
அது பேசியிருப்பேன், ஒரு எட்டாயிரம் மேடை பேசியிருப்பேன்.
எனக்கு இங்கிலீஷில் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலைண்ணே, அதுக்கு எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்களா தமிழில்?
அர்த்தம் தெரியல, அதான் நான் சொல்லு சொல்கிறேன்.
ஆமாம், I don't know.
எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாமலா நடுவராக இருக்கீங்க? என்னண்ணா I don't know தெரியாதா?
I don't நோனா எனக்கு தெரியாதுமா.
இது கூட தெரியாமலா இத்தனை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தியே? I don't நோனா என்ன?
hello, எனக்கு தெரியாது.
இவருக்கு இது கூட தெரியாத இவரை நீங்க நடுவராக கூப்பிட்டு வச்சு என்னத்தை? சரி அதை விடுங்க, இன்னொரு வார்த்தை கேட்குறேன், அதுக்கு சொல்றீங்களா?
ஆ சரி சொல்லு.
I know சொல்லுங்க, என்ன தெரியும் சொல்லுங்க.
எனக்கு தெரியும். நான் என்ன சொல்றது?
ஐ நோனா என்ன தெரியும்னா சொல்லுங்க, என்ன தெரியும் சொல்லுங்க.
எனக்கு தெரியும்.
சும்மா நம்ம பிள்ளைங்க தான் சொல்லுங்க.
என்ன சொல்றது? ஐ நோனா எனக்கு தெரியும்.
கடுப்பா இருக்குல்ல,
இப்போ இப்போதான் தெரியும்.
எரிச்சலா வருதுல்ல?
நீ லூசுன்னு எனக்கு இப்போதான் தெரியும்.
இல்ல இதை கேட்குறப்ப உங்களுக்கு கடுப்பாகுதுல்ல?
ஆ
அந்த மாதிரி தான் ஒரு நேரம் அவர் வந்து பேசிட்டு போனதும் வீட்டில் தான் சந்தோஷம், வீட்டில் தான் சந்தோஷம், எங்களுக்கும் அப்படித்தான் கடுப்பா இருக்கு.
எனக்கு ஒரு டைலாக் ஒரு ஞாபகம் வருது, சொல்லவா?
என்னது?
உனக்கு என்னமா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசுவ.
அவர் பேசினப்ப எங்களுக்கும் ஒரு டைலாக் ஞாபகம் வந்துச்சுங்க. இன்னும் எங்களெல்லாம் பைத்தியக்காரனவே நினச்சிக்கிட்டு இருக்கீல நீ.
ரெண்டும் ஒன்று தான்.
சரி, இவ்வளோ தூரம் நீங்கள் தான் ரொம்ப அறிவான பேராசிரியர்ல, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கவா?
கேளுமா.
இங்க இருந்து இங்க இருந்து வானம் தூரமா இல்லை சங்ககிரி பஸ் ஸ்டாண்டு தூரமா?
ஆ ஏம்மா, உலகத்துக்கே தெரியும் வானம் தான் தூரம்.
வானம் தான் தூரமா?
ஆ
இந்த வெளியில போய் அண்ணாந்து பார்த்தா வானம் தெரியும், சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட் தெரியுமா? என்ன பேச்சு என்ன?
Hello hello ஹலோ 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 எங்கள் தமிழ்ச்செல்வன் அண்ணன் இருக்கிறார்ல, அவரும் நானும் ஒரு பைக் எடுத்துகிட்டு கூட இந்த சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வந்துடும்.
ஆ சரி, எது
நீ வானத்துக்கு போயிட்டு வா. போ, கிளம்ப கிளம்ப கிளம்ப, காத்து வரட்டான்.
அண்ணே? உண்மையிலே இந்த பிள்ளைங்க எல்லாம் அவர் வந்து பேசினப்ப எதுக்காக சிரிச்சாங்க, எதுக்காக கை தட்டினாங்கன்னு தெரியல. ஆனா இப்ப நான் சொல்றதுல உண்மையா இருந்துச்சு அப்படின்னா மட்டும் எல்லாம் கை தட்டுங்க, சரியா?
ம்
வீட்டுல இருந்து இன்னைக்கு பிள்ளைகள் சாதிக்கிறாங்க, வீட்டுல இருந்து இன்னைக்கு பெண்கள் சாதிக்கிறாங்கன்னு சொன்னாங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நாங்க இன்னைக்கு உங்க மத்தியில வீட்டுல வாழ்றதே எங்களுக்கு பெரிய சாதனையா தானே இருக்கு. கிறகமே.
வாழ்றதே சாதனையா இருக்கா?
அதுல எங்க பிள்ளைங்களோட மைண்ட்ல எல்லாம் என்ன தெரியுமா ஓடும்?
பல பிள்ளைங்க எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுது காலேஜுக்கு. ஏன்? வீட்டில் இருந்தால் வேலை சொல்லுவாங்க.
உண்மையிலேயேங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எங்க பிள்ளைங்க வீட்டில் இருக்குங்க. எங்க பிள்ளைங்க மைண்ட்ல எல்லாம் என்ன தெரியுமா ஓடும்?
ஆ
நான் பாத்திரம் விளக்குவேன், அப்ப எல்லாம் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியாது. நான் துணி துவைப்பேன், அப்ப எல்லாம் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியாது. நான் வீடை கூட்டுவேன், அப்ப எல்லாம் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியாது. நான் எப்ப அந்த செல்லை எடுக்கிறேனோ அப்பதான் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியும்னு புலம்புறாங்களே.
அதாவது
ஏங்க போன வாரம் எனக்கு கால் வலிக்குதுன்னு போய் உட்காந்துருக்கேன். எங்க அம்மா சொல்லுது செல்லு நோண்டிக்கிட்டே என்ன காலை வலிக்கும்னு சொல்லுதுங்க. கால் வலிக்கு செல்லுக்கு என்னங்க சம்பந்தம்?
பல பேர் சோடா புட்டி போட்டதே பண்ணு அப்படி செல்ல பார்த்து தான்.
இதுல வேற அங்கேருந்து பூபதி சார் பெண்கள் பப்பாளி போடுறாங்களாம், மேக்கப். ஏங்க மேக்கப் போடுறதுல அவ்வளோ சாதாரண விஷயமாமா? மேக்கப் போடுறது எவ்வளோ பெரிய பெரிய ப்ராசஸ் இருக்கு அதுல தெரியுமா உங்களுக்கு?
என்ன பெரிய ப்ராசஸ்ஸு.
ஃபேஸ் வாஷ் போட்டு மூஞ்ச கழுவணும், ரோஸ் வாட்டர் போடணும், ப்ரைமர் போடணும், ஃபவுண்டேஷன் போடணும், கன்சீலர் போடணும், காம்பேக்ட் போடணும், ஐலைனர் போடணும், லிப்ஸ்டிக் போடணும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே எங்கள் பிள்ளைங்க நாங்கள் பண்ணுறதே இல்லைங்க. லைட்டாக ஒரு ஐலைனர் போடணும், கொஞ்சமாக காஜல் போடுறோம், லைட்டாக ஒரு லிப்ஸ்டிக்ஸ் போடுறோம், அவ்வளோதான். இது உங்களுக்கு பொறுக்கலை.
இல்லை இல்லை, எனக்கு எனக்கு என்ன பெரிய கொடுமைன்னா இவ்வளவும் போடணும்.
சும்மா வீட்டில் சந்தோஷம். ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்போ எல்லாம் போடுறீங்க. ஆம்பளை பிள்ளை பாரு அனாதையாக உட்காந்துருக்காங்க. என்ன போட்டாங்க? அப்படி மூஞ்ச கழுவிட்டு கொஞ்சோண்டு பவுட்ரு போடுறதே பெரிய விஷயம்.
அதாவதுங்க நடுவர் ஐயா, அழகுக்கு தான் நடுவரங்க அழகு சேர்க்க முடியும், ஆமை குட்டிக்கெல்லாம் அழகு சேர்க்க முடியாதுங்க ஐயா.
ஆமை குட்டியா? ஆமை குட்டி மாதிரியா இருக்கோம் நாங்க.
ஏங்க சும்மா எப்ப பார்த்தாலும் எங்க பொம்பளை பிள்ளை அப்படிலாம் குறை சொல்லாதீங்கங்க. எங்க பொ எங்க பொம்பளை பிள்ளைங்க எப்படி தெரியுமா?
பதறாத பாம்பு குட்டி. ஆ
நீங்க ஏதாவது ஒன்று கொடுங்களேன் சேர்த்து வைப்போம்.
ஆ
ஒரு துணிமணி எடுத்து கொடுங்க சேர்த்து வைப்பாங்க.
ஆஹா,
ஒரு நகை நட்டு எடுத்து கொடுங்க சேர்த்து வைப்பாங்க. வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வந்து காசு கொடுத்தா கூட அதை கூட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. உங்களுக்கெல்லாம் இருக்காங்க.
எல்லாத்தையும் சேர்த்து வைக்குதே. அப்புறம் கல்யாணம் ஆனோன்னு குடும்பத்தை ஏன் பிரிச்சு வைக்குது?
ஆ அப்படிலாம் சொல்லாதீங்க சார்.
ஆ
இங்க பாருங்க, நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க. நான் சொல்றது சரியா இருந்தா நீங்களாம் கை தட்டுங்க சரியா?
ம்
பொம்பளை பிள்ளைய பெற்ற எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க.
உண்மையாகவே அதை நான் ஒத்துக்கிறேம்மா.
ம்
பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாது, சத்தியமாக நான் ஒத்துக்கிறேன், உண்மையாகவே ஒத்துக்கிறேன்.
கண்டிப்பா. ஆமா.
அது அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது.
What you mean?
அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகுதுல அவங்க அம்மா அப்பாவை அனுப்பும்.
அண்ணே சும்மா எப்ப பார்த்தா என்ன விசிலெல்லாம் வருது, சும்மா எப்ப பார்த்தாலும் இதெல்லாம் சொல்லாதீங்கண்ணே.
ஆ
ஒரு நாள் எங்க பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஆ
அப்பதான் என் புள்ள பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்கும். இந்த சொந்தக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வருவாங்க. தயவு பண்ணி உங்களுக்குலாம் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சா பத்திரிக்கை மட்டும் வைங்க, உங்க பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பத்த வச்சுட்டு போவாதீங்க. அதுல
அவங்க அவங்க அதோடு நிறுத்த மாட்டாங்க. உங்க பொண்ணா விவேகானந்தர் காலேஜில் படிக்குதா, நம்மதுலேயும் ஒரு பையன் இருக்கான். இந்த பொண்ணு பதறும், நம்ம பார்த்த பையன் என்ன வருது?
அதுல விட எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழி என்ன தெரியுமா?
ஆ
கம்பேரிசன். ஏன் கம்பேர் பண்றீங்க? பக்கத்து வீட்டு பிள்ளைய பாரு எவ்வளோ வேலை பார்க்குது, நீ காலையில பத்து மணி வரையும் தூங்குற எரும மாடு மாதிரி. எய்த்த விட்டு புள்ளைய பாரு எல்லாத்துலயும் ஃபுல்லா மார்க் வாங்குது, நீ அரியர் வச்சுக்கிட்டே இருக்கியே, எப்பதான் அதை கிளியர் பண்ணி தொலைப்ப. இப்படியெல்லாம் ஏன் கம்பேர் பண்றீங்க நான் கேட்குறேன்.
ஆ
இவ்வளவு வலியும் வேதனையும் எங்களுக்கு வீட்டில் தராங்க. இதுல வேற அங்கேருந்து வந்து நான் Yogadharshini மேடம் சொன்னாங்க, நாலு நாள் ஆச்சா வீட்டுக்கு போய் புருஷனை பார்க்கலையா புள்ளைய பார்க்கலையா. சத்தியமாக சொல்கிறேன் சார், எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நூறு பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கண்ணே.
அது பொண்ணு பொண்ணு பார்க்க வந்திருக்க மாட்டான், இது பொண்ணான்னு பார்க்க வந்திருப்பான்.
சத்தியமாக தங்கம். ஆ அப்பெல்லாம் கிடையாதுண்ணே,
ஒரே நாளில் நூறு பேர் வந்தானா என்ன மாநாட்டுக்கு வந்தாங்க?
அப்பெல்லாம் சொல்லாதீங்க சார். என்ன மானமுள்ள பொண்ணு என்று மதுரையில கேட்டாக, மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக, சிறு சிறு போதும் நாலு ஊர்ல தான் கேட்டாங்க.
போடு. ஆ
இத்தனை ஊர்ல இருந்து கேட்டா ஏன் இவ்வளவு ஏங்க சத்தம் போடாத பொண்ணுன்னு சங்ககிரியில கூட கேட்டாங்க தெரியுமா?
ஆ பட்டிமன்றத்தை நிறுத்து.
ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
இல்லை நான் கேட்குறேன், இல்லை நிறுத்து. சங்ககிரியில் உன்னை யார் கேட்டா? வா போய் பார்த்துட்டு வந்துடுவான்.
அவன் என்னைய பொண்ணு பார்த்து போன அன்னைக்கே பைபாஸ்ல அடிபட்டு செத்துட்டான்னு. என்ன செய்ய
இந்த மூஞ்ச பார்த்தவொடனே செத்துருப்பான்.
அண்ணே? அதாவது இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்தா எங்க பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் டிவியை பார்த்துக்கிட்டு செல்லை பார்த்துட்டு அப்படியே வீணா போயிடும்னே. அது எங்கடா ஒரு பையன் பார்த்தீங்கன்னா தருதலையா சுத்திட்டு கிடந்தா கூட வீட்டுக்குள்ளேயே உள்ள பிள்ளை என்ன தெரியுமா பண்ணும், அவனை ஒரு தலையா லவ் பண்ணி வீணா போயிடும்னே. ஒரு தலை காதல தந்த இந்த தரு.
ஆ
நானும் நினைச்சேங்க, வீட்டில் இருந்தால் தான் சந்தோஷம், கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் சந்தோஷம். அம்மா வீட்டில் இருந்தாக்கா வேலை பார்க்க சொல்லியே தொல்லை பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போய் நம்ம புருஷனை வேலை பார்க்க சொல்லி நம்மளும் அழகு பார்த்து வீட்டிலேயே உட்காந்துருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கல்யாணம் பண்ணினேங்க.
ஆ
எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக நானும் கல்யாணம் பண்ணினேன் சார்.
சரி.
ஆனால் உண்மையிலேயே சார் என் வீட்டுக்காரருக்கெல்லாம் என் மேலே அவ்வளோ பாசம்.
ஆ
கல்யாணம் பண்ண ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரரை பார்த்தீங்கன்னா போலீஸ்லேருந்து அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க சார்.
போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்களா?
சத்தியமாக அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க.
என்ன என்ன பண்ணார் அப்படியே?
நானே கேட்டேன், ஏங்க அந்த மனுஷன் பாவங்க, நான் எவ்வளவு அடி அடிச்சாலும் சத்தமும் வராம ரத்தமும் வராம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அழுவாரு, ஏன் அரெஸ்ட் பண்ண வந்தீங்க நானே கேட்டேன்.
ஆ
வீட்டில் மயில் வளர்த்தா தப்பாம்ல,
மயில் வளர்த்தா தப்பு தான்.
என் வீட்டுக்கார் என்னை வளர்த்தார்ல சார், அதனால தான்.
இன்னும் போகலையா? போமா வேலையை பார்த்துட்டு.
மயில் வளர்த்த மயில். அப்ப நீங்க மயில்னா நாங்கெல்லாம் என்ன காக்காவா?
ஆமாங்க, அதை நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் காக்கான்லாம் நான் சொல்ல மாட்டேன் சார். நீங்கள் அண்டங்காக்கா சார், காக்கா கொச்சுக்கோம். நானும் இந்த மாதிரி தாங்க வீட்டுக்குள்ளே சந்தோஷம் இருக்கும்னு நினச்சேன். ஒன்றும் இல்லை சார், சமைக்கிறோம், வீட்டில் உள்ளவங்க ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு தானே நாங்களும் விருப்பப்பட்டு சமைக்கிறோம். அந்த சாப்பாடை என்னைக்காச்சும் வீட்டில் உள்ள நீங்கள்லாம் பாராட்டி இருக்கீங்களா? ஜேசிபியில் மண்ணை வாரி கொட்டிக்கிற மாதிரி அள்ளி அள்ளி வாயில கொட்டிக்கிறீங்களே, என்னைக்காவது அதை வந்து பாராட்டி இருக்கீங்களா? நான் என்ன கேட்குறோம் தங்கம், சமைக்கிறப்ப சின்னதாக ஒரு மறதி வந்தால் தப்பாடா?
அது
தப்பா?
என்ன என்ன மறதி?
தப்பு இல்லை. இல்லை, நானும் பாருங்க என் வீட்டுக்காரர் என் கையால் ஒரு ஆசையாக ஒரு மீன் குழம்பு வச்சு கொடு தங்கம்னு கேட்டான்னு சொல்லிட்டு நானும் மீன் குழம்பு வச்சேன்னு. அந்த அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சு எல்லாமே தாளிச்சு கிழிச்சு ஊற்றி கரைச்சி கரைச்சி ஊற்றி இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் பார்க்குறேன் மீனை போட மறந்துட்டேன்.
சரிம்மா.
அது என்னமோ பெரிய தேசிய குத்தம் மாதிரி.
மீனை போட மறந்துட்டா அது தேசிய குற்றம் இல்லை.
ஆமா,
பிச்சை எடுத்து தின்னுங்க.
ஏங்க அதாவது இன்னைக்கு நகைச்சுவைக்காக எவ்வளவு விஷயம் சொன்னாலும் ஒவ்வொரு பெண்ணுமே இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ள இருந்தா எல்லா விஷயத்திலையுமே எங்களை மட்டம் தட்டி தாங்க வைக்கிறாங்க. காலையில வெளியில போனேன்னா சாயங்காலம் நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு, பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அங்கே இங்கே சுத்திட்டு இருக்காத, இது எல்லாமே நல்லதுதான் நாங்களும் சொல்றோம். ஆனா எங்களை எங்களுடைய சுயத்துல எங்களை எங்களோட சுயமா எங்களை யோசிக்க விடுங்க, எங்களுடைய பிரைவசியை எங்களுக்கு விடுங்க. வெளியில போய் நாங்களும் சாதிக்கணும்னு விரும்புறோம். அதுக்கு ஏன் வீட்டில் உள்ள நீங்க கைட் பண்ண மாட்டீங்கன்னு தாங்க நாங்க கேட்கிறோம். வீட்டில் உள்ள நீங்க என்ன பண்ணீங்க அன்னைக்கெல்லாம்? பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பால் கொடுத்து கொன்னீங்க, உண்மையா இல்லையா? ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல பாருங்க, கள்ளிப்பால் கொடுத்து கொன்ன பொம்பளை பிள்ளைய கூட அள்ளி பால் கொடுத்து நீ படிச்சுதான் அந்த நாட்டையே காப்பாத்துங்கிற ஒரு நிலைமையில இன்னைக்கு பெண்கள் நாங்க நாட்டையே காப்பாத்திட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா வீட்டில் உள்ள நீங்க ஏங்க அதை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டீங்கன்னு தான் நானும் கேட்கிறேன்.
ம்
ஒன்றும் இல்லை சார், எங்க ஊருக்கு பக்கத்துல தான் பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி இருக்கு. அந்த திருத்துறைப்பூண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு கூலி தொழிலாளி, ஏழை கூலி தொழிலாளி தான். அவருக்கு பார்த்தீங்கன்னா நாலு பிள்ளைங்க. நாலு பிள்ளைங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அன்றாடம் கூலி வேலைக்கு போய் தான் வளர்த்தாரு. அதில் அந்த நாலாவது பொண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கஷ்டப்பட்டு படிச்சு வீட்டில் எந்த சப்போர்ட்டுமே பண்ணலை, சொந்தக்காரவங்க யாருமே எந்த சப்போர்ட்டுமே பண்ணலை. ஆனால் பாருங்க, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சு இப்போ கவர்மெண்ட் வச்ச எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இன்னைக்கு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கே ஒரு நீதிபதியா இன்னைக்கு வந்து அந்த பொண்ணு செலக்ட் ஆயிருக்கான்னு சொன்னாக்கா அவ சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் படிக்கிறேன்னு சொன்னப்ப என் வீட்டில் உள்ளவங்க காசு இல்லைம்மான்னு சொல்லிட்டாங்க. என் சொந்தக்காரவங்கள்ட்டலாம் போய் நான் கை நீட்டி நின்னப்ப நீ படிச்சு என்ன பண்ண போற, இதோட வீட்டில் இருன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு நீதிபதி மட்டும்தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் தங்கன்னு சொல்லிட்டு நாலு மாசம் நான் படிக்கிறதுக்கு வெளியில உள்ள ஒரு நீதிபதி எனக்கு உதவி பண்ணாரு. அது மூலியமா நான் இன்னைக்கு படிச்சு பாஸ் பண்ணி நான் ஒரு நீதிபதி ஆயிருக்கேன்னு அந்த பொண்ணு சுதா சொல்றாங்கன்னு சொன்னாக்கா வெளியில இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி வீட்டுக்குள்ள இல்லைங்க. கடைசியா இப்படி சொல்லி நிறைவு செய்யறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா மகளிர் தினம்.
ஆ
மகளிர் தினத்தன்னைக்கு எல்லாரையுமே பாத்தீங்கன்னு சொன்னாக்கா சாதிக்கக்கூடிய பெண்கள், சாதிச்ச பெண்கள் எல்லாத்தையுமே வந்து பாராட்டுனாங்க. எங்க Aishwarya வுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
நாங்கள் எல்லாருமே பட்டிமன்றத்தில் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய வியக்கத்தக்க ஒரு பெண்மணின்னு சொல்லலாம். அதாவது ஒரு தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஏழை குடும்பம் தான். அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், அக்கா தங்கச்சி ரெண்டு பேர். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு கொத்தனார் வேலைக்கு போய் தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் படிக்க வச்சாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூத்த பொண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொண்டு போய் காலேஜில் சேர்த்துட்டாங்க. ரெண்டாவது பொண்ணை வந்துட்டு அவங்களால அந்த ஸ்கூலை தாண்டி படிக்க வைக்க முடியல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போய் கொஞ்ச நாளைக்கு பணம் அனுப்புறது கஷ்டமா இருக்கும், அக்கா காலேஜ் படிக்கணும், நீ ஒரு ரெண்டு வருஷம் ஸ்கூலுக்கு போவேணாம், அடுத்து நீ படிக்க வேணாம், இந்த ஊருக்குள்ளேயே ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நீ உன் அக்காவை படிக்க வைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா உள்ளூருக்குள்ளே ஒரு கடையில், மளிகை கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வேலை பார்த்து அவங்க அக்காவுக்கு ஃபீஸ் கட்டி அந்த பொண்ணை படிக்க வச்சா. அவங்க அக்காவும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அடுத்தடுத்து காலேஜ் படிக்க ஆரம்பிச்சுட்டா. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வேலை பார்த்துக்கிட்டு அவளுடைய படிப்பையும் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணா. ஒரு காலகட்டத்தில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு. ஆனால் அவளுடைய துரதிருஷ்டமோ என்னமோ தெரியல, அவளுடைய கணவர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட கூட இல்லாத அளவுக்கு அந்த கணவர் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிட்டாரு. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு ஆண் குழந்தை. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாருமே என்ன தெரியுமா சொன்னாங்க, வீட்டுக்குள்ளேயே ஏதோ அதாவது உனக்கு புருஷனும் இல்லை, வெளியில வந்து நாலு இடத்துக்கு போய் நீ வந்து வெளியிலலாம் போயிட்டு கீட்டு வந்தேனாக்கா ஊரில் உள்ளவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இந்த ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு வீட்டிலேயே நீ இருந்துக்கன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்களாம் சொன்னாங்க. ஏன்னா ஊருக்காக பயந்தாங்க வீட்டில் உள்ளவங்க. ஆனால் அந்த பொண்ணு என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும், நான் பெத்த என் பிள்ளைய காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய முயற்சியினால வெளியில வந்தா. ஒரு துறையை தேர்ந்தெடுத்தா, அவளுக்கு எது பழக்கமான ஒரு துறையை அந்த துறையை தேர்ந்தெடுத்தா. அந்த துறையை தேர்ந்தெடுத்தா அதுல அவளுடைய முயற்சியினால ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா படிப்படி படிப்படியா முன்னேற ஆரம்பிச்சா. அந்த துறையில உள்ள நாலு நல்லவங்க அந்த துறையில உள்ள எல்லாருமே அந்த பொண்ணை கைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நல்லா அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முன்னேறி வந்து ஒரு காலத்துல ஒரு டிவி பார்க்கணும் அப்படின்னா கூட பக்கத்து வீட்டில் போய் வெளியில நின்று எட்டி எட்டி டிவி பார்த்துட்டு இருந்த அந்த பொண்ணு இன்னைக்கு அந்த ஊரே அந்த நாடே இன்னைக்கு ஒரு தமிழ்நாடே அந்த பொண்ணை டிவியில பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பேச்சாளரா முன்னேறி இருக்கானா அதுதான் இந்த Yogadharshini நான் பெருமையா சொல்லிக்குவேன்னு சொன்னாக்கா.
அருமை.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் சத்தியமா சொல்றேங்க, என் கணவர் எனக்கு இல்லை, நான் ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து என் பிள்ளையை வளர்க்குறேன், எனக்கு அப்பா இல்லை, என் குடும்பம் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு நாளும் நான் முடங்கி உட்காரல. என் பட்டிமன்ற சொந்தங்கள் அத்தனை எனக்கு வந்து பக்க பலமா நின்னுச்சு.
ம்
அதனால நான் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் சாதிச்சு இன்னைக்கு இந்த காலேஜில் காலேஜ் வாசல்ல போய் நின்று காலேஜ் படியே ஏறாம கரஸ்லேயே இருந்து படிச்சேன்னா இன்னைக்கு ஒரு காலேஜை ஏறி நின்று நான் பேசுறேன் அப்படின்னாக்கா என்னால முடியும் அப்படின்னாக்கா உங்க அப்பா அம்மாலாம் உங்களை கல்லூரியில படிக்க வச்சுட்டு இருக்காங்க.
உங்களாலையும் நீங்களும் முயற்சி எடுத்தீங்க, இந்த சமூகத்துல என்னால முடியும்னு சொல்லிட்டு நீங்களும் முயற்சி எடுத்து வெளியில வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் பார்த்தீங்கன்னா சாதிக்க முடியும். அதனால பெண்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு முடக்கிறதுக்கு நினைக்காதீங்க, வெளியில எங்களை சுதந்திரமா விடுங்க. அவங்க நீங்க எங்களை சுதந்திரமா விட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா நாங்க வீட்டையும் காப்பாத்துவோம், இந்த நாட்டையும் காப்பாத்துவோம்னு சொல்லிட்டு அது வரைக்கும் எங்களுக்கான சந்தோஷங்கள் வீட்டுல கிடையாது, வெளியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலை வச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. எல்லா காலமும் எல்லா குடும்பமும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நம்ம நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. எனக்கு காதல் இல்லை, மனைவி இல்லை, சாமி கும்பிடுகிற வழக்கம் இல்லை, இருந்தாலும் நான் தினந்தோறும் பூ வாங்குகிறேன். பூக்காரி ஊனம் என்பதால் அல்ல, அவளும் இந்திய திருநாட்டில் உழைப்பை நம்புகிறாள் என்பதற்காக. நான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.